ஜூனியர் குட்டீஸ், இன்றைக்கி எல்லோரும் எக்ஸாம் எழுதியிருப்பீங்கல்ல, எப்படி எழுதியிருக்கீங்கன்னு ஒன்று ஆன்சரை செக் பண்ணுவோமா? சரி, ஃபஸ்ட்டு விடை தருக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னது? யோவான் ஸ்தாபகனின் உடை எது? உடை எது? எல்லாரும் எழுதியிருப்பீங்கல்ல, ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஒட்டக மயிர் உடை. அந்திரேயாவின் அம்மா பெயர் என்ன? யோகன்னா. மூணாவது கொஸ்டின் என்னது? இடி முழக்கத்தின் மக்களுக்கு இயேசு என்ன பெயரிட்டார்? இயேசு என்ன பெயரிட்டார்? பொவர்ணகேஸ் என்று பெயரிட்டார் இல்லையா? அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பொவர்ணகேஸ். நான்கு, யாக்கோபு எத்தனை ஆண்டுகள் ஸ்பெயின் நாட்டிலும் எருசலேமிலும் பணியாற்றினார்? எத்தனை ஆண்டுகள்? பதினான்கு ஆண்டுகள். ஐந்தாவது கொஸ்டின், மத்தேயு எந்த நாட்டை சார்ந்தவர்? கலிலேயா நாட்டை சார்ந்தவர். ஆறாவது கொஸ்டின், தோமா என்பதின் பொருள் என்ன? இரட்டை. ஏழு, குதிரையை நேசிப்பவன் என்னும் பொருள்படும் பெயர் என்ன? யார் அது? பிலிப்பு. குதிரையை நேசிப்பவன் என்னும் பொருள்படும் பெயர் என்ன? பிலிப்பு. அப்புறமா எட்டாவது கொஸ்டின், செலோத்தே எனப்பட்ட சீமோன் எந்த அப்போஸ்தலனோடு பாரசீகத்திற்கு திருப்பணிக்காக சென்றார்? எந்த அப்போஸ்தலனோடு? ததேவு எனப்பட்ட யூதா. சரியா? ஒன்பது, பிலிப்புவின் நெருங்கிய நண்பர் யாரு? நாத்தான் வேல். ஒன் பத்தாவது கொஸ்டின், தோமா கேரளாவில் எப்போது வந்து இறங்கினார்? எப்போது? கிபி ஐம்பத்தி ரெண்டில். நெக்ஸ்ட் பதினொன்று, மத்தேயுவின் தாய் பெயர் என்ன? மரியாள். யாக்கோபு என்பதன் பெயர் என்ன? சாரி, யாக்கோபு என்பதன் பொருள் என்ன? பிறர் உடைமைகளை பறிப்பவர். பதிமூணாவது கொஸ்டின், தூய யோவான் எங்கே திருச்சபைக்கு தலைவராக இருந்தான் இருந்தார்? எங்கே இருந்தார் தலைவராய்? எபேசு சபையில். நெக்ஸ்ட்டு பதினாலாவது கொஸ்டின், ஆளுநர் எகீசுவின் மனைவி பெயர் என்ன? ம ஆளுநர் எகீசுவின் மனைவி பெயர் என்ன? மேக்சிமில்லா. சரி, பதினைந்தாவது கொஸ்டின், யோவான் ஸ்தாபகனின் அப்பா பெயர் என்ன? சகரியா. சரியா? சரி, எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் எழுதுனீங்க? சரி, பார்த்துக்கோங்க. சரியா? நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடம் நிரப்புக. கோடிட்ட இடம் நிரப்புகையில் ஒன்றாவது கொஸ்டின், யோவான் ஸ்தாபகன் வெட்டுக்கிளியும் டேஸும் உணவாக கொண்டார். எது? காட்டுத்தேன். நெக்ஸ்ட்டு ரவி என்பதின் பொருள் போதகர். அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? போதகர். மூன்று, தூய யோவான் செபதேயு டேஸ் என்பவர்களின் மகனாக பிறந்தார். செபதேயு அம்மா பேர் என்னது? சலோமி என்பவர்களுக்கு மகனாக பிறந்தார். நாலாவது கொஸ்டின், யாக்கோபு டேஸில் சிரசேதம் செய்யப்பட்டார். யாக்கோபு எப்போது சிரசேதம் செய்யப்பட்டார்? கிபி நாற்பத்தி ரெண்டில். ஐந்தாவது கொஸ்டின், மத்தேயு டேஸ் சிறந்தவர். எனது கல்வியில் சிறந்தவர். ஆறாவது கொஸ்டின், தோமாவின் எலும்பு துண்டு சென்னையில் உள்ள டேஸில் உள்ள சிற்றாலயத்தில் பாதுகாக்கப்படுகிறது. எங்கே? சென்ட் தாமஸ் மவுண்டில். சரி, ஏழாவது கொஸ்டின், கவர்னர் பிலிப்புவை சிறைச்சாலையில் அடைத்து காலில் கணுக்காலிலும் டேஸ் துளை போட்டு தலை கீழாக தொங்க விட்டார். எங்கே? கணுக்காலிலும் துளை போட்டாங்க, வேற எங்கே துளை போடுவாங்க? தொடையிலும். அப்போ கணுக்காலிலும் தொடையிலும் அதுக்கு ஆன்சர். சரி, எட்டாவது கொஸ்டின், செலோத்தே இனத்தவனாகிய சீமோன் இயேசுவின் டேஸ் அற்புதங்களையும் நேரடியாக அறிந்தவர். எதை நேரடியாக அறிந்தார்? அற்புதங்களையும் போதனைகளையும் நேரடியாக அறிந்தவர். சரியா? ஒன்பதாவது கொஸ்டின், பிலிப்பு தன்னை டேஸ் என்னும் நாணல் புல்லினால் சுற்றி அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எந்த பாப்பி ரைஸ் என்னும் நாணல் புல்லினால் சுற்றி அடக்கம் பண்ண பிலிப்பு கூறுவார் இல்லையா? நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் ஆன்ஸ் கொஸ்டின், மத்தேயு டேஸாம் ஆண்டில் தொமித்தியனின் ஆளுகையின் கீழ் இரத்த சாட்சியாக மரித்தார். மத்தேயு டேஸ் ஆண்டில் தொமித்தியனின் ஆளுகையின் கீழ் இரத்த சாட்சியாக மரித்தார். கிபி தொண்ணூறு. இனி அடுத்த கொஸ்டின், ஓரிரு வார்த்தைகளில் விடை தருக. யோவான் அணிந்திருந்த உடையும் அவருடைய உணவையும் எழுதுக. யோவானுடைய உணவும் உடையும் எது? யோவானோட உடை எது? ஒட்டக மயிர் உடையும் இடையில் வார்க்கச்சையும் அணிந்திருந்தான் இல்லையா? ஓரிரு வரிகளில் விடை தருக. மொதல் கொஸ்டின் என்னது? யோவான் அணிந்திருந்த உடையும் அவருடைய உணவையும் எழுதுக. யோவானோட உடை எது? ஒட்டக மயிர் உடையும் அரையில் வார்க்கச்சையும் அணிந்திருந்தார். உணவு எது? வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உணவாக கொண்டார்.
ரெண்டாவது கொஸ்டின், அந்திரேயாவின் சிறப்பு குணங்கள் எவை?
நற்செய்தியாகிய கிறிஸ்துவை பிறருக்கு அறிமுகம் செய்வதும் அவரண்டை அழைத்து வருவதும் அந்திரேயாவுடைய சிறப்பு குணங்களாக இருந்தது. அடுத்து மூணாவது கொஸ்டின், சமாரியரை குறித்து இயேசு கிறிஸ்துவிடம் யாக்கோபு யோவான் கேட்ட கேள்வி என்ன? எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி சமாரியரை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட சித்தமா என கேட்டனர். அடுத்து நான்காவது கொஸ்டின், தோமா நான் அவருடைய விலாவிலே கை போட்டாலொழிய நம்ப மாட்டேன் என்று சொன்னதற்கு இயேசுவின் பதில் என்ன? இயேசு என்ன பதில் கூறி கூறினார்? தோமாவை மற்ற சீடர்களுக்கும் தம்மை வெளிப்படுத்தின போது தோமாவிடம் இயேசு உன் விரலை நீட்டி, அப்போ எது ஆன்சர்? உன் விரலை நீட்டி என் கையை தொடு, உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு என்று கூறினார். செலோ அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், செலோத்தையாகிய சீமோன் எவ்வாறு இயேசுவுக்கு செலோத்தையாகிய சீமோன் எப்படி இயேசுவுக்கு சீடனானான்? இயேசு கிறிஸ்துவின் போதனையாலும் செயல்களினாலும் கவரப்பட்டு மற்ற யூத ரபிகளைப் போல் இவர் அதிகாரமுடையவராய் இராமல் அன்புடையவராய் இருந்ததனால் இயேசுவின் சீடரானார்.
அப்புறமா பொறுத்துக. ஃபஸ்ட்டு நசரேய பொறுத்துக பொருத்தனை ந சாரி நசரேய பொருத்தனை அந்திரேயா, ரோம அரசன், யாக்கோபு, மத்தேயு, தோமா, செலோத்தே, விரியன் பாம்பு குட்டிகள், ரபி, நன்மை இல்லையா? இதில் நசரேய பொருத்தனை எது வரும்? என்னது? யோவான் ஸ்நாபகன். அந்திரேயா பேதுரு இல்லையா? அந்திரேயாவோட சகோதரன் தான் பேதுரு. அப்போ அந்திரேயா பேதுரு. ரோம அரசன் பேர் திரசான். அப்புறமா யாக்கோபு வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தான். ஸோ மத்தேயு வரி வசூலிப்பவர், தோமா இரட்டை, செலோத்தே சீமோன், விரியன் பாம்பு குட்டிகள் பரிசேயர்கள், ரபி போதகர்கள், நன்மை நாத்தான்வேல். இதில் என்னன்னா எல்லாமே நேர் ஆப்போசிட்டாக இங்கேருந்து கீழேருந்து ஒன்று ரெண்டு மாதிரி வரிசையாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அடுத்து யார் யாரிடம் எப்போது? ஃபஸ்ட்டு விரியன் பாம்பு குட்டிகள். விரியன் பாம்பு குட்டிகள் அப்படின்னா யார் யார்கிட்ட கூறியது? யார்? யோவான் ஸ்நாபகன். யாரிடம்? பரிசேயர் சதுசேயரிடம். எப்போது? யூதேயா வனாந்திரத்தில் பது பரிசேயர் சதுசேயரும் யோவான் ஸ்நாபகனிடம் ஞானஸ்நானம் பெற வந்தபோது கூறியது. அப்புறமா உன் விரலை நீட்டி என் கையை தொடு. ரெண்டாவது கொஸ்டின் என்னது? உன் விரலை நீட்டி என் கையை தொடு. இது யாரு? இயேசு. யாரிடம்? தோமாவிடம். எப்போது? தோமா தான் விழா விழாவிலே கை போட்டால் ஒழிய நன் நம்ப மாட்டேன் என்று சொன்னதும் மறுபடியும் இயேசு தோமாவுக்கு தரிசனமாகி கூறுகிறது. அப்புறமா என்ன தேடுகிறீர்கள்? மூணாவது கொஸ்டின் என்னது? என்ன? யார்? இயேசு. யாரிடம்? அந்திரேயா யோவானிடம். எப்போது? அந்திரேயாவும் யோவானும் இயேசுவுக்கு பின்னாக போய்க் கொண்டிருக்கிறதை பார்த்த இயேசு கூறியது. அடுத்து நாலாவது கொஸ்டின், இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா? இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா? இது யாரு? யோவானு யாக்கோபும். யாரிடம்? இயேசுவிடம். எப்போது? சமாரியா கிராமத்தார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததால் யோவானும் யா யோ யாக்கோபும் கோபம் கொண்டு கூறியது. அப்புறமா ஐந்தாவது கொஸ்டின், நாசரேத்திலிருந்து நன்மை உண்டாகுமா? யார்? நாத்தான்வேல். யாரிடம்? பிலிப்புவிடம். எப்போது? மேசியாவை கண்டேன் கண்டதாக அந் பிலிப்பு நாத்தான்வேலிடம் கூறியபோது நாத்தான் ஏளனமாக நாத்தான்வேல் ஏளனமாக நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாகுமா அப்படின்னு கேட்டார். ஓகே, இவ்வளோதான் யார் யாரிடம் எப்போது. இனி மன மனன ஃபஸ்ட்டு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதார வசனம் மத்தேயு மூன்று எட்டு மற்றும் பத்து. ரெண்டாவது, பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். ஒன்று யோவான் நான்கு பதினொன்று பனிரெண்டு. மூன்றாவது வசனம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. நாலு, அவன் வாசித்த வேதவாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று. அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே. அடுத்து ஐந்தாவது வசனம், வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது பத்து. சரி, ஓகே, இவ்வளோ தான் கொஸ்டின் ஆன்சர். ஓகே, எல்லோரும் செக் பண்ணியிருப்பீங்கல்ல குட்டீஸ்? எப்படி எல்லோரும் நல்லா எழுதுனீங்களா? நிறைய மார்க் வாங்குவீங்களா? எல்லோரும் இப்போ உங்கள் மார்க்கை கவுண்ட் பண்ணியிருப்பீங்க. எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட மார்க்கை தெரியப்படுத்துங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.